இதோ இருள் சூழும், காரிருள் ஜனங்களை மூடும். ஆனாலும் கர்த்தர் உன்மேல் உதிப்பார். கர்த்தருடைய மகிமை உன்மேல் காணப்படும். நீ கர்த்தருடைய கையில் அலங்காரமான கிரீடமும் தேவனுடைய கரத்தில் ராஜ முடியுமாய் இருப்பாய். இந்த வருடத்தை நான் எப்படி கழிப்பேன் என்று நீ பயப்படவும் கலங்கவும் வேண்டாம். இஸ்ரவேலே, நீ பாக்கியவான். கர்த்தரால் ரட்சிக்கப்பட்ட ஜனமே, உங்களுக்கு ஒப்பானவர்கள் எவரும் இல்லை. உன் சத்துருக்கள் உனக்கு இச்சகம் பேசி அடங்குவார்கள். உன் சத்துருக்களின் மேன்மையை முறியடிப்பாய். உனக்கு விரோதமாய் உண்டாகும் உன் சத்துருக்களை துரத்தும்படியாகவும் அவைகளை அழிக்கும்படியாகவும் உனக்கு நான் அபிஷேகத்தையும் வல்லமையும் உனக்கு தருகிறேன். நீ உயிரோடு இருக்கும் நாளெல்லாம் ஒருவனும் உனக்கு முன்பாக எதிர்த்து நிற்பதில்லை. நான் மோசேயோடே கூட இருந்தது போல உன்னோடே கூட இருப்பேன் என்று கர்த்தர் சொல்கிறார். ஆமேன்.